அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். கோயம்புத்தூர் பகுதியிலே மாட்டுக்கறி பிரியாணி வியாபாரம் செய்யக்கூடாது என்று உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை அழிப்பதற்காக மதவாத, ஜாதியவாத, சனாதன சக்திகள் முடிவெடுத்து மறைமுகமான ஒப்பந்தங்களை அவர்களுக்கான ஆட்களுடன் செய்து கொண்டு உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை அழிப்பதற்காக போராட்டம் என்ற பெயரிலே அவர்களை ஒடுக்குவதற்கான முயற்சி செய்கிறார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இது போன்ற மதவாத, சாதியவாத சக்திகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது தமிழகத்தை உத்தரப்பிரதேசம் போல் மாற்றுவதற்கான முயற்சியை நாம் வெல்ல முடியும் என்று அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக அபயம் ஏன் லெமுரியர் பதிவு செய்கிறேன். ஜெய்பீம்.